வணக்கம். வணக்கம். யாழ் செம்மணியில் நடைபெறும் சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டத்தின் நான்காம் நாளான இன்று அப்போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் ஆதரவாளர்களுடன் இணைந்து கொண்டுள்ளனர். இப்போராட்டம் யாழ் செம்மணியில் கடந்த இருபத்தைந்தாம் தேதி ஆரம்பமான நிலையில் எதிர்வரும் முதலாம் தேதி வரை நடைபெறுகின்றது. இப்போராட்டத்தில் வடக்கின் ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உறவினர்கள், செயல்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் அணையா விளக்கு பகுதியில் சுடரேற்றி மலர் வணக்கம் செலுத்தி போராட்டம் ஆரம்பமானது. போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், தமிழ் இன அழிப்புக்கு காணாமல் ஆக்கப்படுதல், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றனர். அத்துடன் மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படும் காற்றாலை மின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதோடு காவல்துறையினர் இராணுவத்தின் அடாவடித்தனத்திற்கும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை திட்டத்தை எதிர்த்து போராடிய பொதுமக்கள் மீதும் பங்கு தந்தையர்கள் மீதும் போலீசார் மேற்கொண்ட தாக்குதலை கண்டித்து வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் அமைதி வழி போராட்டம் ஒன்று இன்று கட்டைக்காடு பொதுமக்களின் ஒழுங்குபடுத்தலில் கட்டைக்காடு பங்கு தந்தை தலைமையில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் அழிக்காதே அழிக்காதே, மன்னாரை அழிக்காதே, வேண்டாம் வேண்டாம், காற்றாலை திட்டம் வேண்டாம், அள்ளாதே அள்ளாதே, எமது மண்ணை அள்ளாதே போன்ற வாசகங்களை ஏந்தி கோசகங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை கட்டைக்காடு பங்கு தந்தை வசந்தன் அடிகளார் மக்களாக மன்னார் காற்றாலை எதிரான போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்ற போதும் மக்களின் சாத்வீகமான போராட்டத்தை சிலர் மதச்சாயம் பூச முனைகின்றனர். அருள் தந்தீர்கள், இந்து குருக்கள், முஸ்லிம் மத குருமார்கள் ஆகியோர் இனமத பேதமின்றி கலந்து கொள்கிறார்கள். ஆகவே அரச இயந்திரம் மதச்சாயம் பூசி மக்களின் சாத்வீக போராட்டத்தை சேறு பூச முனையாமல் அவருடைய இறைமை பாதுகாக்கப்பட கொடுத்த வாக்குறுதிகளை உரிய முறையில் நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்துள்ளார். நெடுந்தீவுக்கருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ஒரு மீன்பிடி விசைப்படகையும் அதிலிருந்த பனிரண்டு பேரையும் அவர்கள் புதுச்சேரி மீனவர்கள் என்றும் காரைக்காலிலிருந்து மீன்பிடிக்க வந்தவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் கைது செய்து காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தில் வைத்து யாழ் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எல்லாவற்றையும் எதிர்ப்பதென்ற மக்களின் மனநிலையில் மாற்றம் வேண்டும். கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொண்டு பேரம் பேசி எமக்கு தேவையானதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதனூடாகவே எமது மாகாண மக்களின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்று யாழ் வர்த்தக கைத்தொழில்துறை மன்றத்தின் வெள்ளி விழா கொண்டாட்டம் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற பொழுது இவ்வாறு வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். இலங்கையின் மொத்த தேசிய உற்பத்திக்கு வடமாகாணம் நான்கு சதவீதத்தையே பங்களிப்பு செய்கின்றது. இதை பத்து அல்லது அதைவிட கூடிய அளவு உயர்த்துவதற்கு தேவையான வளம் வடமாகாணத்தில் இருக்கின்றது. நாங்கள் எங்கள் வளங்களை முழுமையாக பயன்படுத்தவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். யாழ் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் ஒருவரை சிரேஷ்ட பேராசிரியராகவும் சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் ஆறு பேரை பேராசிரியர்களாகவும் பதவி உயர்த்துவதற்கு பல்கலைக்கழக பேரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. பேரவையின் மாதாந்த கூட்டம் செப்டம்பர் இருபத்தேழு சனிக்கிழமை நேற்று துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ ஸ்ரீ சத்குணராஜா தலைமையில் நடைபெற்றது. அந்த அடிப்படையில் விவசாய பீடத்தைச் சேர்ந்த பேராசிரியர் ஜி திருக்குமரன் விவசாய உயிரியலில் சிரேஷ்ட பேராசிரியராகவும், மருத்துவ பீடத்தைச் சேர்ந்த சிறுநீரக சத்திர சிகிச்சை நிபுணர் பாலசிங்கம் பாலகோபி சிறுநீரகவியல் பேராசிரியராகவும், சத்திர சிகிச்சை நிபுணர் சுந்தரமூர்த்தி ஐயர் துரைசாமி சர்மா சத்திர சிகிச்சையியல் பேராசிரியராகவும், உடற்கூற்றியல் துறை தலைவர் கலாநிதி துரைரட்னம் செந்தூரன் உடல் கூற்றியலில் பேராசிரியராகவும், புவியியல் துறை தலைவர் கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா புவியியலில் பேராசிரியராகவும், சமஸ்கிருத துறை தலைவர் கலாநிதி மகேஸ்வர குருக்கள் பால கைலாசநாத சர்மா சமஸ்கிருதத்தில் பேராசிரியராகவும், விளையாட்டு விஞ்ஞான அலகின் தலைவர் கலாநிதி சிவனேசன் சபா ஆனந்த் உடல் கல்வியியலில் பேராசிரியராகவும் பதவி உயர்த்தப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னாள் அரசியல் போட்டியாளரான மஹிந்த ராஜபக்ஷவை இன்று தங்காலையில் உள்ள அவருடைய இல்லத்தில் சந்தித்தார். கடந்த மாதம் தாம் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட போது மஹிந்த ராஜபக்ஷ அளித்த ஆதரவுக்கு விக்ரமசிங்க நன்றி தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கதிர்காமத்திலிருந்து கொழும்புக்கு செல்லும் வழியில் இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடக பிரிவு தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஜப்பானுக்கு சென்ற இலங்கை அரசு அதிபர் அனுரகுமார திசநாயக்கா முதல் நிகழ்வாக ஜப்பானின் ஒசாகாவில் நடைபெறுகின்ற எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்காட்சியில் பங்கேற்று உரையாற்றியுள்ளார். உலகளவில் மாற்றங்கள் இடம்பெறும் இத்தருணத்தில் இலங்கை அதன் பொருளாதார பயணத்தில் ஒரு முக்கியமான கட்டத்தில் உள்ளதென்றும், தொடர்ச்சியான சவால்களை எதிர்கொண்ட இலங்கை தற்போது நிலைபேறான மற்றும் பங்கேற்பு பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்பி வருவதாகவும், இந்த அபிவிருத்தியின் நன்மைகள் பரவலாக பகிரப்படும் என்றும், இந்த சுபீட்சத்தின் மூலம் அனைத்து பிரஜைகளின் வாழ்க்கை தரம் மேம்படுத்தப்படும் என்பதை உறுதி செய்வதாகவும் அங்கு தெரிவித்துள்ளார். கண்காட்சி அரங்குகளையும் அவர் பார்வையிட்டுள்ளார். கடந்த காலங்களில் பல்வேறு அமைச்சர் பதவிகளை வகித்த அமைச்சர்கள் உட்பட இருபது அரசியல்வாதிகள் சட்டவிரோதமாக குவித்ததாக கூறப்படும் சொத்துக்கள் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை தொடங்கியுள்ளது. அதன்படி நாமல் ராஜபக்ஷ, ரோஹித அபே குணவர்த்தன, மஹிந்த அமரவீர, பியசேன கமகே, பவித்ரா வன்னியாராச்சி, வஜிர அபேவர்த்தன, துமிந்த திசநாயக்கா, எஸ் எம் சந்திரசேன, சாகல ரெட்நாயக்கா, மனுச நாணயக்காரா, முன்னாள் துணை சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ, திஸ்ஸ குட்டியாராச்சி மற்றும் குருநாகல் முன்னாள் மேயர் துசார சஞ்சீவ விதாரண உள்ளிட்ட இருபது நபர்களுக்கு எதிராக இந்த விசாரணைகள் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு பொது அமைப்புகள் மற்றும் தனிநபர்களால் குற்ற புலனாய்வுத்துறைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட முறைப்பாடுகளின் அடிப்படையில் இந்த விசாரணைகள் நடத்தப்பட உள்ளன. விசாரணைகளின் போது வெளிப்படுத்தப்படும் உண்மைகளின் அடிப்படையில் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த உணவகத்திற்கு நீதிமன்ற உத்தரவின் கீழ் பூட்டு போடப்பட்டுள்ளது.
நீதிமன்றில் முன்னிலையான மூன்று கடை உரிமையாளர்களும் தம்மீதான குற்றச்சாட்டுக்களை ஏற்றுக்கொண்டதை அடுத்து முப்பத்தேழாயிரம் ரூபாய் தண்டம் விதித்து நீதிமன்று சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகத்திற்கு பூட்டு போடுமாறு உத்தரவிட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபைக்கு சொந்தமான தண்ணீர் வண்டியானது மக்களுக்கு தண்ணீர் விநியோகம் செய்வதற்காக புறப்பட்ட போது பருத்தித்துறை யாழ்ப்பாணம் எழுநூற்றி ஐம்பத்தொன்று பிரதான வீதி வழியாக செல்லும் போது சக்கரம் முன்பாகவும் வண்டி புறம்பாகவும் சென்றுள்ளது. அவ்வேளையில் வீதி வழியாக மக்கள் செல்லாததால் அசம்பாவிதம் எதுவும் ஏற்படவில்லை. தமிழகத்தின் கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பரப்புரை கூட்ட நெரிசலில் உயிரிழந்த நாற்பத்தோரு பேருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் மனங்கலங்கும் ஆறுதல் வார்த்தைகளை தெரிவித்துள்ளார். கற்பனைக்கு எட்டாத வகையில் கரூரில் நேற்று நிகழ்ந்ததை நினைத்து இதயம் மனதும் மிக மிக கனத்து போயிருக்கும் சூழல். எம் உறவுகளை இழந்து தவிக்கும் பெரும் துயர்மிகு மனநிலையில் என் மனம் படுகிற வேதனையை எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை. கண்களும் மனசும் கலங்கி தவிக்கிறேன் எனவும் நான் சந்தித்த உங்கள் எல்லோருடைய முகங்களும் என் மனதில் வந்து போகின்றன. பாசமும் நேசமும் காட்டும் என் உறவுகளை நினைக்க நினைக்க அது என் இதயத்தை மேலும் இடத்திலிருந்து நழுவ செய்கிறது என்று தெரிவித்து அத்துடன் அவர்கள் எல்லோருக்கும் நிதி உதவி பற்றி அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளார். நன்றி. நன்றி.